ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் பார்ட்டில் என்ன நடந்ததுன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். சம்ஷீரோட அம்மா இறந்துட்டாங்கன்ற செய்தி கேட்டு சம்ஷீர் அவங்க வீட்டுக்கு போய் பார்க்க ட்ரை பண்ணுறாரு. பட் அவங்க அப்பா கடைசியாக ஒரு தடவை கூட பார்க்க விடலை. ரொம்ப ஃபீல் பண்ணுற நம்ம சம்ஷீரை மெஹாக் வந்து ஆறுதலாக நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லி கூல் டவுன் பண்ணுறாங்க. ஸோ மறுநாள் மெஹாக்கை வந்து ஆஃபீஸில் விட்டுட்டு அவர் கல்லறையிலையாவது போய் அவங்க அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு சொல்லிட்டு போறாரு. அப்போ என்னென்னலாம் பேசணும்னு தோணுச்சோ அதை எல்லாத்தையும் பேசிட்டு வராரு. அதே சமயத்தில் அவங்க அப்பா என்ன பிளான் பண்றாருன்னா, அந்த ஷீர் இருக்கார் இல்லையா, அவரை வச்சு அகைன் நம்ம மெஹாக்கை கொல்லணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாரு. இது வரைக்கும் நம்ம லாஸ்ட் பார்ட்ல பார்த்திருந்தோம். இன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம். Welcome to unlucky girl serial review. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன நடக்குதுன்னா, சம்ஷீர் வந்து லேபரா தானே ஒர்க் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த ஒர்க் பண்ணினதை பத்தி அவங்களுக்கு லைட்டா தெரிஞ்சிருச்சு மெஹாக்கு. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கு பரிமாறிட்டே ஃபுட் பரிமாறிக்கிட்டே கேட்குறாங்க, இது மாதிரி நீ என்ன வேலைக்கு போற அப்படின்னு கேட்குவோம். அவங்க இந்த நான் வந்து ஆஃபீஸ் வேலைக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்றாரு. உன் ஆஃபீஸ் எங்க இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சம்ஷீருக்கு புரிஞ்சிருது மெஹாக்கு தெரிஞ்சு போயிட்டுன்னு. உண்மையை சொல்ல எங்க போற அப்படின்னு கேட்டோன்னே, நான் அது மாதிரி சேல்ஸ்மேன் வேலைக்கு தான் போறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. சேல்ஸ்மேன் வேலைக்கு போனா எப்படி உன் சட்டையெல்லாம் இவ்வளவு அழுக்காச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் ஆள் இல்லை, அதனால கொஞ்சம் மூட்டை தூக்க வேண்டிய வேலை இருந்தது, நான் அதையும் செஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. நீ இதெல்லாம் எதுக்காக செய்யற அப்படின்னு அவங்க கோவமா கேட்குறாங்க. உடனே சம்ஷீர் கோவமா ஏஞ்சி போயிடுறாரு. அடுத்தது அவங்க அண்ணனை காட்டுறாங்க. அவங்க அண்ணன் வந்து சம்ஷீரோட ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அவருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி சம்ஷீர் வந்து என்ன பண்றான், எங்கடி எப்படி இருக்கான் அப்படின்றத நீ கொஞ்சம் விசாரிச்சுக்கோ, ஏன்னா அம்மா இறந்துட்டாங்க, அதுலேருந்து அவன் கொஞ்சம் அப்செட்டா இருக்கான், அவனை கொஞ்சம் பாத்துக்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்து நம்மளோட நீதாவோட வீட்டை காட்டுறாங்க. நீதா வந்து எல்லா ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கையும் பண்ணிட்டு வீட்டுக்கு பண்ணாலும் அவங்க மாமியார் வந்து அவங்க கிட்ட ஏதாவது ஒரு சண்டை போட்டுட்டே இருக்காங்க. நீதா வந்து தான் படிக்க போகணும் அகைன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. பட் ஹஸ்பண்டும் மாமனாரும் ஓகே நீ படிக்க போ அப்படின்ற மாதிரி ஓகே சொல்லிடுறாங்க. இது வந்து நீதா அவங்க அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து நீ மெஹாக்க பாரு, மெஹாக்கு எவ்வளோ வந்து ப்ராப்ளம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வரா, நீ எப்படி பண்ற, கல்யாணம் ஒரு நாள் தானே ஆகுது அப்படின்னு சொல்றதை கேட்டு நம்ம நீதாக்கு கோவம் வருது. அக்காவையே எப்ப பார்த்தாலும் முன்னாடி சொல்லி சொல்லி என்னை காட்டாதீங்க அப்படின்ற மாதிரி கோவமா ஏஞ்சி போயிடுறாங்க. இதை நினைச்சு அவங்க அப்பா ரொம்பவே ஃபீல் பண்றாரு. மெஹாக்கு எவ்வளோலாம் கஷ்டப்படுறா அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்றாரு. பட் அவங்க அம்மா வந்து இல்லை இதெல்லாம் சரியா போயிடும், கொஞ்ச நாள் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை நான் இத்தனை நாள் கழிச்சு காலேஜுக்கு போறேன், என்கிட்ட நான் எப்படி இருக்கேன்னு கூட என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்து கேட்கல, எல்லாரும் மெஹாக்கும் சம்ஷீரை பத்தியுமே கேட்கறாங்க, இந்த வேர்ல்டு வந்து எப்பதான் கொஸ்டின் பண்றதை நிறுத்தும்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா இல்லை அவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் அவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ள பேசி ஈஸி கன்வின்ஸ் ஆயிடுவாங்க, நீங்க ஃபீல் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப நம்ம மெஹாக்கையும் சம்ஷீரையும் காட்டுறாங்க. மறுநாள் வந்து மெஹாக்காக்கு வந்து அவருக்கு சட்டை அயன் பண்ணி கொடுத்து இந்த சட்டையை போட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவருக்கு உடனே ஓகே அப்படின்னு கையில வாங்கிட்டு உட்காந்துருக்கும் போது மெஹா கேக்குறாங்க, நீ வந்து நல்லா தானே படிச்சிருக்க, எதுக்காக இந்த மாதிரி சேல்ஸ்மேன் வேலைக்கெல்லாம் போற, இந்த மாதிரிலாம் நீ பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல நான் நிறைய தான் படிச்சிருக்கேன், ஆனா என் பேருக்கு பின்னாடி எங்க அப்பா பேர் இருக்கிறதுனால எனக்கு அதை வச்சு வேலை வாங்கணுன்றது எனக்கு தோணலை, அதனாலதான் நான் இந்த வேலைக்கு போறேன். அண்ட் இது எனக்கு கம்ஃபர்டா தான் இருக்கு. நேத்தி வந்து ஆள் இல்லைன்றதுனால தான் நான் இந்த மாதிரி கூலி வேலையெல்லாம் செஞ்சேன், இனிமே நான் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப மெஹாக் வந்து இப்போதைக்கு உனக்கு டைம் சரியில்லை, ஸோ இப்படி இருக்கு, பட் இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம லைஃப் மாறிடும், எல்லாமே மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே சம்ஷீர் எல்லாமே மாறிடுமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே மெஹாக் ஆமா எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து சம்ஷீர் வந்து அவரோட ஆஃபீஸ்க்கு போயிடுறாரு. அவர் வந்து சேல்ஸ்மேன் வேலை தானே பார்த்துட்டு இருக்காரு. சேல்ஸ்மேன் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க வந்து நீதாவோட ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, அந்த ஆளு வரான். அந்த ஆளு வந்துட்டு பில் போடும்போது 1500 அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. அப்பதான் அவன் நின்னுட்டு இருக்கிறது தெரியுது. ஓ உனக்கு கடைசியில இந்த நிலைமை வந்துருச்சா, உங்க அப்பா எவ்வளவு பெரிய ஆளு, ஆனா உங்க அப்பா இல்லங்கவும் நீ ஒரு சேல்ஸ்மேன் லெவலுக்கு வந்துட்ட பாத்தியா அப்படின்ற மாதிரி ரொம்பவே டீஸ் பண்றான். இவன் டீஸ் பண்ணிட்டு இருக்கிறத பின்னாடி நின்று ஓனர் பாத்துக்கிட்டு தான் இருக்காரு. அப்ப 1500 அப்படின்னு நம்ம ஆளு அமைதியா சொல்றாரு சம்ஷீர். உடனே அவன் காசை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கீழே போடுறான். ஓகே கீழே விழுந்துருச்சு எடுத்துக்கோ, அப்படியே 100 ரூபாய் இருக்கு டிப்ஸா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி ரொம்ப திமிரா பேசுறான். அதோட நம்ம ஓனர் வந்து அவன் இவ்வளவு பேசுறான், நீ என்ன பொறுமையா கேட்டுட்டு இருக்க, இப்படிலாம் நீ இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு சம்ஷீர் இல்ல சார் நான் யார்கிட்டயும் சண்டை போடுற மூடுல எல்லாம் இல்ல சார், சோ வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்ப நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல ஷீரை காட்டுறாங்க. ஷீர் கிட்ட அந்த எஸ்ஐ வந்து கேக்குறாரு, உன்கிட்ட நவாப் வந்து ஒரு ஒர்க் கொடுத்திருந்தாரு இல்லையா, அதை நீ செய்யற பிளான்ல இருக்கியா இல்லையான்ற மாதிரி கேக்குறாரு. அவன் வந்து இல்ல என் பையன் சேர்த்தப்ப அவனோட கடைசி இதுல வந்து இறுதி சடங்குல நான் இனிமே இந்த மாதிரியான எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், யாரோட உயிரையும் எடுக்க மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன், அதனால இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன்ற மாதிரி சொல்றாரு. உன் பையன் தான் செத்து போயிட்டான், ஆனா உன் பொண்டாட்டி உயிரோட தானே இருக்கா, உனக்கு ஆல்ரெடி நவாப்பை பத்தி தெரியும், நீ இதை செய்ய மாட்டேன்னு சொன்னா உன்னையும் ஜெயிலே வச்சு கொண்டுடுவாரு, உன் பொண்டாட்டியும் கொண்டுடுவாரு, அதனால உனக்கு ஒண்ணு இந்த மாதிரி சொல்லி சொல்லிட்டு மாத்தி பேசுறது ஒண்ணும் உன் புதுசு இல்லையே, உனக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீ மாத்தி பேசுவதானே, அதனால உன் சத்தியத்தெல்லாம் நீ ஃபாலோ பண்ணது இல்ல, ஒழுங்கா பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவனும் நினைச்சு பார்க்கறான், எங்க தன்னோட பொண்டாட்டி கொன்னுட்டா என்ன பண்றதுங்கிறதுக்காக ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறான். அடுத்து நம்ம மெஹாக்கோட ஆபீஸை கேட்டுறாங்க. அந்த ஆபீஸ்ல நீதாவோட ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு சேர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இவங்க வந்து பாக்குறாங்க, என்ன இங்க இருக்க அப்படிங்கவும், இல்ல இந்த ஆபீஸ்ல தான் நான் வேலைக்கு சேர வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். Okay advance all the best, நீ வந்து பாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. சொல்லும் போது உனக்கு தெரியுமா உன்னோட ஹஸ்பண்ட் என்ன வேலை பாக்குறான்னு, அவன் சேல்ஸ்மேனா இருக்கான் அப்படின்ற மாதிரி மெஹா கிட்ட சொல்றாங்க. மெஹாக்கு உடனே முறைச்சிக்கிட்டே அதனால என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம சம்ஷீரோட அப்பா இருக்கார் இல்லையா நவாப், அவருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இந்த மாதிரி அவங்க எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டான் சார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கன்வே பண்றாங்க. அதுக்கு ஓகே அவனை பெயில என்ன எடுக்கணுமோ அதெல்லாம் நீ பார்த்து செஞ்சிரு அப்படின்னு அவரும் எஸ்ஐ கிட்ட சொல்லிடுறாரு. இப்ப கரெக்டா நம்ம சம்ஷீரோட அண்ணன் வராரு. அண்ணன் வந்து அவங்க அப்பா கிட்ட, அப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன அப்படின்னு கேக்குறாரு. நீ சம்ஷீரை பத்தி தான் பேச போறேன்னா நீ பேசாத என்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
நான் சம்ஷீரை பத்தி தான் பேச போறேன். அவன் ஒரு ரெண்டட் ஹவுஸ்ல இருக்கான், அது ரொம்ப சின்ன வீடு, அண்ட் அவன் ஒரு சேல்ஸ்மேனா ஒரு க்ரோசரி ஷாப்ல வேலை பார்க்கறான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு என்ன இப்ப நான் ஒன்னும் அவனை போக சொல்லலையே, அவனா தானே விருப்பப்பட்டு போனான், அதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு உடனே அண்ணன் அவனாதான்பா போனான், ஆனா அம்மா கூட ஏன் இருந்தாங்க, அவனை மிஸ் பண்றதுனால தானே இருந்தாங்க, சோ நீங்க அவனை வீட்டுக்கு கூப்பிடுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, நான் ஒன்னும் அவனை வெளியில போல, அவன் அந்த பொண்ணுக்காக அவனாதான் விருப்பப்பட்டு போனான், இப்பயும் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணை விட்டுட்டு வரதா இருந்தா அவனை வர சொல்லு, நான் என் பையனா அவனை ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அவங்க அண்ணன் கண்டிப்பா இதை அவன் செய்ய மாட்டாப்பா, சாரி உங்க டைமை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்ப அவங்க அப்பா வந்து லாஸ்ட் அவங்க அம்மாவை பார்க்க வந்த அன்னைக்கு சம்ஷீரை என்னென்னலாம் திட்டினாரோ அது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றாரு. ஆனாலும் அவ கௌரவத்துக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் தான் பெருசா தோணலைன்றதுனால அவர் அமைதியாவே இருந்துடுறாரு. அடுத்து மறுநாள் வந்து, மறுநாள் இல்ல, அன்னைக்கு ஈவினிங்கே சம்ஷீர் வந்து ஆஃபீஸ்ல இருக்கும் போது நம்ம மெஹாக் ஃபோன் பண்ணி இது மாதிரி நான் அம்மா வீட்டுக்கு போறேன், நீ வந்து என் அம்மா வீட்டுல பிக்கப் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவரோட ஓனரை பாக்குறாரு. ஓனர் வந்து நீ யாரு, உண்மையை சொல்லு, எதுக்காக காலையில ஒருத்தவனை அப்படி பேசுறான், நீ என்னன்னா அமைதியா நிக்கிற, அண்ட் உன்னோட லுக்கை பார்த்தாலும் நீ வந்து ரகடான பையன்னு தெரியுது, நீ சாஃப்டா இருக்கிற ஆள் கிடையாது, எதுக்காக இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. உன்னோட அப்பா யாரு, உன் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பத்தி சொல்லு அப்படிங்கவும் நம்ம சம்ஷீர் சொல்றாரு, சார் நீங்க இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு. நான் லவ் பண்ணதில்ல அப்படிங்கும். உன்னோட ஏஜ்ல இருக்கும்போது கூட நான் லவ் பண்ணதில்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கு உடனே நான் அந்த தப்பா பண்ணிட்டேன் சார், அதனாலதான் நான் இப்ப எப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த ஓனர் கேக்குறாரு, சரி உங்க அப்பா ரொம்ப இன்ஃபுளுன்ஸான ஆளா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. ஒரு காலத்துல அந்த பேரை நான் யூஸ் பண்ணேன், ஆனா நான் இனிமே அதை யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீங்க எனக்கு என்ன வேலை கொடுத்தாலும் ஓகே தான் சார், நான் இதுக்கெல்லாம் இனிமே ஃபீல் பண்றதா இல்ல, நான் யார்கிட்டயும் சண்டை போடுறதாவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சம்ஷி நடந்து போயிடுறாரு. போயிட்டு நேரா மெஹாக்கை பிக்கப் பண்ணிக்கலாம்னு அவரோட ஆஃபீஸ்க்கு போறாரு. அங்க மெஹாக் நின்னுட்டு இருக்கும் போது நம்ம நீதாவோட ஹஸ்பண்ட் இருக்கான் இல்லையா, அவன் வந்து நீ எங்க போற, நீ ஏன் இங்க நிக்கிறேன்ற மாதிரி கேக்குறான். நான் கேபுக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னு மெஹாக் சொல்றாங்க. நானும் உங்க வீட்டுக்கிட்ட தானே போறேன், நான் வந்து உன்னை டிராப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இல்ல நான் அப்பா வீட்டுக்கு தான் போறேன் அப்படின்றாங்க. நான் எங்க வீடும் உங்க வீடும் பக்கத்து பக்கத்துல தானே இருக்கு, நான் உன்னை டிராப் பண்ணிடுறேன், அண்ட் இது உங்க அப்பாவோட கார் தான், என்னோட கார் இல்ல, அதனால நீ தைரியமா அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். இதை கேட்டுட்டு அந்த நேரத்துல அவங்களும் ஏறிடுறாங்க. கரெக்டா அவங்க ஏறி உட்காரும் போது நம்ம சம்ஷீர் வந்துடுறாரு. சம்ஷீர் கொஞ்சம் ஓரத்து முன்னாடியே நிறுத்திட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறாரு. இவர் கார்ல ஏறி போனதும் அவர் எதுவுமே சொல்ல கோவப்படல, அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இப்போ போற வழியில எல்லாம் நம்ம சம்ஷீரை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லணுங்கிறதுக்காக அவன் வந்து சொல்லிக்கிட்டே வரான். உன் லைஃப் எப்படி இருக்கு, எனக்கு தெரியும் நீ கஷ்டப்பட்டு தான் இருப்பேன்னு, பரவாயில்ல நான் வந்து வேலை கிடைச்சிச்சு எனக்கு, நீ தான் வந்து நாளையிலேருந்து காலேஜுக்கு போறா அப்படின்ற மாதிரி அவனோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்குன்ற மாதிரியும் உன் லைஃப் கஷ்டப்படுது அப்படின்ற மாதிரியும் அவன் பேசிக்கிட்டே வரான். நம்ம மெஹாக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஆனா அவன் அதை பேசுறதை அவாய்ட் பண்ணவே மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் வந்துட்டே இருக்கும்போது நம்ம பாஸ்டெல்லாம் மறந்துட்டு நம்ம புதுசா ஃப்ரெண்டா இல்லாமா அப்படின்ற மாதிரி கேட்கறான். அதுக்குள்ள மெஹாக்கோட அப்பா வீடு வந்துடுது. காரை ஸ்டாப் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா நீதா மாடியில இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. உள்ள மெஹாக்கும் அவரும் உட்காந்து பேசிட்டு இருக்கதை மெஹாக்கு அவர் கூட்டிட்டு வந்திருக்காருன்றது நீதாக்கு தெரிஞ்சு கோவமா பாத்துட்டு இருக்காங்க. அப்ப உடனே நம்ம மெஹாக் சொல்றாங்க, பழைய விஷயங்களை எதையும் மறந்துட்டு புது விஷயங்களை ஆரம்பிக்க முடியாது, அதே மாதிரி என் ஹஸ்பண்டை பத்தி இனிமே குறை சொல்றதை நிறுத்திக்கோ, அதான் உனக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காரை விட்டு கீழே இறங்கி அவங்க அப்பா வீட்டை பார்க்க போறாங்க.
நீதா உடனே ஹஸ்பண்ட் வந்து உடனே கேட்குறாங்க, எதுக்காக நீ வந்து அக்காவை பிக்கப் பண்ணிட்டு வந்த அப்படின்ற மாதிரி. உடனே அவரு இல்லை, நானும் அவளும் ஒரே ஆஃபீஸில் தான் இப்போ வேலை பார்க்குறோம், அதனால தான் அவள் நின்றுட்டு இருந்தா நான் கூப்பிட்டு வந்தேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, உனக்கு இந்த உலகத்தில் வேற ஆஃபீஸே கிடைக்கலையா, என் அக்கா வேலை பார்க்குற ஆஃபீஸ் தான் கிடைக்குதா அப்படின்றத சொல்லவும் அவர் வந்து கோமா, எதுக்கு இப்போ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இவர்கிட்ட பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாதுன்றதுனால நேராக நீதா வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க அப்பா வீட்டுக்கு போறாங்க. ஏன்னா பக்கத்து வீடு தான் அப்பா வீடு, அப்பா வீட்டுக்கு போறாங்க. அப்போ வந்து மெகாக்கும் அவங்க அப்பாவும் வந்து சம்ஷீரை பத்தியும் அவங்க லைஃப்பை பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்க நல்லா தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா கிட்ட வந்து மெஹாக் வந்து பேசிட்டு இருக்காங்க. நீதா வந்த உடனேயே நீதா வா என்னாச்சு அப்படிங்கவும் உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு மெஹாக்கை பத்தி கேக்குறாங்க. எனக்கு என்ன பிரச்சனை, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கவும், ஏன் உனக்கு வந்து ஆளே கிடைக்கலையா, என் புருஷனோட தான் நீ வருவியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அண்ட் உனக்கு வந்து வேலையே இல்லைன்ற மாதிரி என் புருஷன் வேலை பார்க்குற ஆஃபீஸ்ல தான் உனக்கு வேலை கிடைக்கணுமா, உங்க சீக்ரெட்டான உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறமும் எதுக்கு நீ இப்பயும் என் புருஷனை சீக்ரெட்டா பார்க்கணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி ரொம்பவே தப்பா பேசுறாங்க. உடனே அவங்க அம்மாவும் அப்பாவும் ஏன் இப்படிலாம் பேசுற, நிறுத்து அப்படின்னு சொல்லவும், ஆமா யாரு என்ன தப்பு பண்ணாலும் நீங்க எல்லாரும் என்னதானே சொல்லுவீங்க, அதுவும் இவ என்ன பண்ணாலும் நீங்க என்னதான் சொல்லுவீங்க, இவ பண்ற தப்பு எதுவுமே யாரோட கண்ணுக்குமே தெரியாது, இப்போ புருஷனையும் அவங்க வீட்டுல இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டா, இப்ப ஏன் புருஷனையும் என்கிட்ட இருந்து பிரிக்கணும்ன்றத பாக்குறா அப்படிங்கவும் மெகாக்கு கோவம் வந்துட்டு உடனே நீதா வந்து சொல்றாங்க, உனக்கு அப்படி என் புருஷனை தான் பிடிச்சிருக்குன்னா நீ அவனே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, எதுக்கு இது மாதிரிலாம் பண்ற அப்படின்னு சொல்லவும் மெகா கோங்கி நீதா வரைஞ்சிடுறாங்க. உடனே நீதா வந்து அழுதுகிட்டே அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க வீட்டுக்கு போனோடனே ஹஸ்பண்ட் கேக்குறான், இவ்வளவு நேரம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த, எங்க போன, அம்மா உன்னை கேட்டாங்க என்கிட்ட அப்படிங்கவும், நான் அது மாதிரி எங்க அப்பா வீட்டுக்கு போனங்கவும், அப்பா வீட்டுக்கா இப்ப எதுக்கு போனேன் அப்படின்னு கேக்குறாரு. உன்னிட்ட கேட்டேன் நீ பதில் சொல்லல, அதான் அவள்கிட்ட போய் கேட்க போனேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, எதுக்கு இது மாதிரிலாம் பண்றங்கவும், ஆமா எனக்கு பைத்தியம் தான், அவ வந்து என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனா நீ அவளை மறக்காம அவ பின்னாடி சுத்திட்டு இருக்கேன்ற மாதிரி ஹஸ்பண்டையும் திட்டிட்டு அவங்க உள்ள போயிடுறாங்க. இப்ப நம்ம நீதாவோட ஹஸ்பண்ட்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல, முழிச்சிட்டு உட்காந்துருக்கான். அடுத்து நம்ம மெஹாக் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனா லைட்லாம் ஆஃப் ஆயிருக்கு, வீட்டுல வந்து லைட்லாம் போடாம இருக்காங்க. உடனே லைட்டை போட்டுட்டு உள்ள வரவும் சம்ஷீரும் வராரு. ஓ நீ வந்துட்டியா, உன் ரூம்ல லைட் எரியல அதனால நீ வரலன்னு நினைச்சேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இல்ல நான் வந்துட்டேன் அப்படிங்கவும், அப்ப நீ முன்னாடியே வந்துட்டேன்னா நீ என்னை வீட்ல இருந்து நீயே பிக்கப் பண்ணிருக்கலாம்ல, ஏன் வரல அப்படின்ற மாதிரி மெகா கேக்குறாங்க. இல்ல உன்னை ஒருத்தவங்க டிராப் பண்ணவங்களே உன்னை இங்க கூட்டிட்டு வந்துருவாங்கன்னு நான் நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நீ தான் நீதாவோட ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அவன் கூட போனில்ல, அதனால அவனே உன்னை கூட்டிட்டு வந்து விட்டுருவான்னு நான் நினைச்சேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே அவங்க வந்து கோமா மெஹாக் திரும்பி, நான் உன்னோட பொண்டாட்டி, உனக்கு தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், நான் எதுக்கு அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லணும், அவனாதான் என்னோட ஆஃபீஸ்ல வந்து வேலைக்கு சேர்ந்திருக்கான், நான் கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொன்னா அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதை கேட்டுட்டு அவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. உடனே யார் கூடயும் போகணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது, நான் தானே உன்னோட ஒய்ஃப், நீ தான் எனக்கு எல்லாமே செய்யணும் அப்படின்ற மாதிரி கோமா சொல்றாங்க. உடனே நம்ம சம்ஷீர் வந்து ஓரளவுக்கு சந்தோஷப்படுறாரு, ஏன்னா ஒய்ஃப் வந்து அவரை ரிஜெக்ட் பண்றாங்கன்றதுல சந்தோஷப்படுறாரு. அப்புறம் மெஹாக் சொல்றாங்க, எனக்கு அவனை எப்பயுமே பிடிக்காது, முன்னாடியும் பிடிக்காது எப்பயும் பிடிக்காது, அதனால நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லவும் நம்ம சம்ஷீருக்கு இன்னும் கொஞ்சம் குஷி ஆயிடுது. உடனே சாரி நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
உடனே மெஹாக் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம சம்ஷீர் வந்து காலையில அவங்க ரொம்ப இதா பேசுவாங்க இல்லையா, உனக்காக நான் இருக்கேன், எல்லாமே மாறிடும், இப்போ ஹார்டான டைம் தான், பட் இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி வந்துடலாம், நீ இந்த மாதிரியான கஷ்டமான வேலைக்கெல்லாம் போகாத, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நீ கஷ்டப்படுறதை பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் டைலாக் பேசியிருப்பாங்கல்ல, அது எல்லாத்தையும் அவர் நினைச்சு பார்த்துட்டே இருக்கும்போது கரெக்டா நம்ம மெஹாக் வந்து உனக்கு டின்னர் வைக்கிறேன் சாப்பிட வரியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே திரும்பவும் அவர் வந்து சாரி அப்படின்னு சொல்றாரு. இப்போ எதுக்கு சாரி கேட்குற அப்படின்னு கேட்கவும், இல்லை நான் வந்து உன்னை தப்பா கேட்டுட்டேன் இல்லையா அதனாலதான் அங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் வந்து அவனை கூப்பிடல, அவனாதான் அங்க வந்து என்னை கூப்பிட்டாங்க, இல்ல நான் வந்தேன் அப்ப உன்னை பிக்கப் பண்ணிக்கிறதுக்காக அப்படிங்கும். பிக்கப் பண்ணிக்க வந்தியா, அப்புறம் ஏன் நீ என்னை ஸ்டாப் பண்ணலங்கும். இல்ல நான் ஸ்டாப் பண்ணா நீ ஏதாவது நினைச்சுப்பேன்னு நான் நினைச்சேன், because என்னோட பாஸ்ட் அப்படி, அதனாலதான் நான் ஸ்டாப் பண்ணா நீ ஏதாவது நினைச்சுப்ப, அதை விட அவன்கிட்ட கார் இருக்கு, அவன் உன் கசின் வேற, என்கிட்ட என் ஃப்ரெண்டோட பைக் தான் இருக்கு, அதனாலதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அவங்க வந்து நீ என்னோட ஹஸ்பண்ட், உன்கிட்ட கார் இருந்தாலும் பைக் இருந்தாலும் எனக்கு அது பிரச்சனை கிடையாது, ஈவன் உன் கூட நான் நடந்தே போகணும்னாலும் எனக்கு அது பிரச்சனை கிடையாது, நீ ஏன் அதை புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி மெஹா கேட்குறாங்க. நம்ம சம்ஷீருக்கு ஓவர் குஷி ஆயிடுது. அது உடனே நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன அப்படிங்கவும் இது மாதிரி thanks அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அவங்க வந்து உன்கிட்ட நானும் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. இவர் வந்து என்ன அப்படிங்கவும் நீ நிறையவே மாறிட்ட அப்படின்றாங்க. இவர் உடனே அப்படியே நிற்கிறாரு. ஆமா முன்னாடிலாம் உன் கூட இருக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்கும், உன்னை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கும், ஆனா இப்பெல்லாம் உன் கூட இருக்கும் போது எனக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கு, நீ ரொம்ப நிறையவே மாறிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ என்ன நல்லா பாத்துப்பியா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே நம்ம சம்ஷீரும் ஆமா பாத்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதோட ஹாப்பியா இந்த இன்னைக்குள்ள சீன் வந்து முடியுது. நாளைக்கு உங்களை அடுத்த சீன்ல பாக்குறேன். பாய்.